தான். பளிச்சுன்னு இருக்கணும் ஃபேஸ். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் வியூவர்ஸ் போகும் அப்படின்னு இருக்காங்க. ஹனி தங்கச்சி இனிய இரவு வணக்கம். வாங்க முருகண்ணா வணக்கம். ஹாய் மேடம் வாருங்கள் குகா, வாருங்கள் குகா சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சிஎஸ் சகோ வணக்கம். அக்கா இவ்வளவு சாப்பிட்டா யாருக்கும் பார்த்ததில்லையே அக்கா. சூப்பர் அக்கா. ரிலாக்ஸ் தங்க பிள்ளை. மனுஷங்களை வந்து மனுஷங்களை நம்ம ஃபர்ஸ்ட் மதிக்கணும். எனக்கு வந்து வெறும் 19 பேர் தான் இருக்காங்க. நான் வந்து ஒரு 45 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன்னு வைங்களேன். மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து ஓரளவு போவாங்க. ஒரு 2000 3000 பேர் கூட வருவாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 600 700 பேர் தான். நான் 1 hour 1.5 மணி நேரம் live போடுவேன். வெறும் 700 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் என்னோட உறவுகளுக்காக மட்டும்தான் நான் live போட்டுட்டு இருக்கேன் நெசமாலுமே. 24 லைக். மிக்க சந்தோஷம் முருகன் அண்ணா. கேஆர்சி தங்கம்மா மிக்க சந்தோஷம். வளத்துடன் வாழ்க. போது கேஆர்சிமா சரியா? கேஆர் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ வணக்கம். ராஜாமா சொல்லியிருக்காங்க. புன்னகை முருகனோடு அழகான பேச்சு. ரொம்ப சந்தோஷம் தங்கம் பிள்ளை. கண்டிப்பா சொல்லும். பாசம் நிறைய வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். முருகன் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. யாரு உங்க வாழ்க்கையில விளையாண்டா என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு வேற பேசுறதுக்கு எதுவும் இல்ல போல இருக்குல்ல, இல்ல போல பாலாண்ணா. முருகன் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. கேஆர்சி தங்கம்மா மிக்க சந்தோஷம் சாமி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட போதும் கேஆர்சிமா. ஏன்னா எனக்கு இப்போ $75 போட்டிருக்கீங்க. அது எல்லாம் போகிறதுக்கு எனக்கு எப்படியும் ஒரு $60 கிட்ட வந்துடும். $15 அவங்க பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ரூ. 40, ரூ. 50, ரூ. 100 அந்த மாதிரி போடுறதே எனக்கு $100 வந்துடும். போதும் கேஆர்சிமா சரியா? ராஜகுமார் சகோ, கோமதி ராஜேந்திர சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஓகே ஓகே மகளே இரவு வணக்கம் கூட. சரி கோமதிமா மிக்க சந்தோஷம். முருகன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் செல்லம்மா சொல்லியிருக்காங்க. சிய சகோதரரே இரவு வணக்கம் முருகனே சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் பார்த்தி. என்ன லைக் போட்டேன் போயிட்டு வரேன் பாய். என்னது இது? ஏ பாத்திமா ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு பாய். ஒரு ரவுண்டு மற்ற live போய் லைக் போட்டு வரேன். சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இளங்கோன் ஜெகநாத சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ் சகோ இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பு உறவுகளே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சூப்பர் சாட் பண்ணுங்க உறவுகளே. சேடி செல்லப்பிள்ளை அது என்ன ஃபைனான்ஸ்டாமா? இதுனே அந்த பேர் சொல்லலாமா எனக்கு தெரியல. தம்பி வேலை பார்க்குறாள், அது எழுத வேணாம். தம்பி வேலை பார்க்குறாள் அந்த பேங்க் தான். முத்து தங்கச்சி இனிய இரவு வணக்கம். நான் நலம், இப்பதான் சாப்பிட்டு live வருகிறேன் முருகனே சொல்லியிருக்காங்க. செய்தி வாசிப்பாளர் உனக்கு வாங்க சந்திரசேகரனா வணக்கம். வணக்கம் சந்திரசேகரனா. ஏன் அம்மா சேரடி செல்லம். முருகன் அண்ணா வணக்கம். சீதாம்மா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் கேசி தங்கம். ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி தங்கம். சாப்பிட்ட சக்திமா நீங்க சாப்பிட்டீங்க. ரமேஷ் சகோ மிக்க சந்தோஷம். கே வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். சந்திரசேகரன் சொல்லியிருக்காங்க. சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அக்கா உங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்றது கிடைக்குமா? என்ன அழகான பேச்சு, புன்னகையான முகம். அப்படியா? கண்டிப்பாடி தங்கம். நீ நாராயண கண்டிப்பாடி தங்கம். ரொம்ப ரொம்ப நல்லா சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அது.
அக்கா உங்களை மாதிரி பொண்ணுங்கள்லாம் கல்யாணம் பண்றது கிடைக்குமா? என்ன அழகான பேச்சு, புன்னகையான முகம், எனக்கே வெக்கம் வந்துருச்சு. ரொம்ப நன்றி செல்லம். சீதா தங்கச்சி இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீங்க live வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க முருகன் அண்ணா. பாசமலர் இந்த கவிதையை பின் பண்ணி வைத்து விடுங்க சரியா? என்ன கவிதை கிஷோர் அண்ணா? முருகன் சகோ வணக்கம் சங்கரன் சொல்லியிருக்காங்க. நான் உங்க நீங்க சரியா சிவராஜ், நீங்க நல்லா தானே கமெண்ட் கொடுப்பீங்க, ஏன் இப்படி? எனக்கு கல்யாணம் ஆகி 5 பிள்ளைங்க இருக்காங்க. இப்படி ஒரு கமெண்ட் கொடுக்கலாமா நீங்க? நன்றி முருகன் அண்ணா. சாப்பிட்டது சீதாம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷம் கீர்த்தி தங்கப்பிள்ளை. உங்க பொண்ணு என்ன பண்றாங்க? சந்திரசேகர் ராமசாமி கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. 30 லைக்கு மிக்க சந்தோஷம் கீர்த்திமா. கீர்த்தனா சகோதரி வணக்கம், செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு பாடல் எழுத தெரியாது தங்கச்சி. நாகராஜன் சகோ பாடல் எழுதுங்க. சூப்பர் முருகன் அண்ணா. நான் இன்றுதான் உங்கள் live சேனல் முதல் முறையாக வருகிறேன். வாருங்கள் சகோ வணக்கம். செல்வராஜ் சகோ வணக்கம் வணக்கம். தாங்கள் வருகைக்கு மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கீர்த்தனா சகோதரி வணக்கம். கேஎஸ்மா சொல்லிருக்காங்க. ஹாய் செல்லம்மா வணக்கம். கீர்த்திமா சொல்லிருக்காங்க. ஹாய் கேஎஸ் சகோ வணக்கம். உங்களை பற்றி என்ன பத்தி என்ன செல்வராஜ சகோ? அம்பை செல்வராஜ் சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் முருகன் சகோ வணக்கம். ஹாய் சங்கர் சகோ வணக்கம். கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ்சி சகோ, கேஆர்சி சகோ, எங்களுக்கு சாதாரண குடோன் தான் தெரியும், ஆனால் டாலர் குடோனை உங்ககிட்ட தான் பார்க்கிறோம். நன்றி என்ற ஒற்றை வார்த்தை ஈடாகாது. இது அதுக்கு மேல் உண்மையான அன்பான.